ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 77வது பாட்டு பார்க்க போறோம். மாமணி மண்டபம் மன்னி மாசரு தூமணி தவிசிடை ஸ்ருதியே நிகர் கோமுனிக்கு அரசனை இருத்தி கொள்கடன் ஏமுற திருத்தி வேறு இணைய செப்பினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மாமணி மண்டபம் மன்னி, உயர்ந்த மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த மண்டபத்தை அடைந்து, மாசரு தூமணி தவிசிடை குற்றமற்ற மணிகளால் அமைந்த அரியணையில் ஸ்ருதியே நிகர் கோமுனிக்கு அரசனை இருத்தி, வேதத்துக்கு ஒப்பான கோமுனியான கலைக்கோட்டு முனிவனை இருக்கச் செய்து, கொள்கடன் ஏமுறத் திருத்தி, அம்முனிவன் ஏற்றுக்கொள்ளத்தக்க கடமைகள் மனம் கழிக்கும்படி திருத்தமாகச் செய்து, வேறு இணைய செப்பினான். வேறு சிறந்தவையான பின்வருவனவற்றை கூறலானான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல மாமணி மண்டபம் மன்னி அப்படின்ற இடத்துல மண்டபம் அப்படிங்கிறது அந்த அரசவையைத்தான் குறிக்கும். நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, அதாவது வேத்தவை பொலிய மேவினார் அப்படின்னு தானே போன பாடல் முடிஞ்சது. அதுல வேந்தனின் அவை, வேந்து கூட்டல் அவை வேத்தவை அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த வேந்தனின் அவை அரசவையைத்தான் இங்க மண்டபம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மண்டபம் மன்னி அப்படின்னா, மன்னினா நம்ம விளங்கி அடைந்து அப்படிங்கிற பொருள். நான் கூட சொன்னேன்ல, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மன்னன் அப்படிங்கிற சொல்லு நிலை பெற்று இருத்தல், விளங்கி இருத்தல், அதனாலதான் மன்னனுக்கு மன்னன்னு பேரு. மாசு, அதை மாசரு கோமுனிக்கு, மாசரு தூமணி தவிசிடை, எப்பேற்பட்ட அரியணை அப்படின்னா மாசுனா அழுக்கு குற்றம்னு அர்த்தம். குற்றம் இல்லாத தூமணி, தூய்மையான மணிகள் பொருந்திய ஆசனத்தில் இருக்க செய்து அப்படின்னு. இதுல தவிசு அப்படின்னா ஆசனம்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். 212வது பாட்டுல எப்பேற்பட்ட கலைக்கோட்டு முனிவன் அப்படின்னு பாக்குற இடத்துல பாந்தளின், நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. பாந்தளின் மகுடகோடி பறித்த பாரதனில் வைகும் மாந்தர்கள் விலங்கு என்று உண்ணும் மனத்தன் மாதவத்தன் எண்ணின் பூந்தவிசு உகந்து உளோனும் புராரியும் புகழ்தற்கு ஒத்த சாந்தனால் வேள்வி முற்றின் தனையர்கள் உளராம் என்றான். வசிஷ்டர் தசரதன் கிட்டக்க யாரை வச்சு அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணினால் உனக்கு புத்திரர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு வர்ற இடத்துல பூந்தவிசு உகந்துளோனும் புராரியும் அப்படின்னா பிரம்மாவும் விஷ்ணுவும். அதுல பிரம்மாங்கிறதுக்கு பூந்தவிசுன்னு தானே பார்த்தோம். அதாவது தாமரை பூவில் ஆசனம், தாமரை பூவை ஆசனமாக கொண்டுள்ளவனும் அப்படின்னா அது பிரம்மாவை தான் குறிக்கும். அதனால எதுக்கு சொல்ல வரேன், நம்ம பாட்டுல இங்க தவிசு தவிசிடை அப்படின்னா அரியணையில் ஆசனத்தில் அப்படிங்கிற பொருள்ல சொல்றாரு. இதுல அந்த 212வது பாடல் பார்க்கும்போது நான் ஒரு நயம் சொல்ல விட்டுட்டேன். அதாவது பூந்தவிசு உகந்துளோனும் புராரியும் புகழ்தற்கு ஒத்த சாந்தனால் வேள்வி முற்றின் அப்படின்னா பொறுமை குணமுள்ள கலைக்கோட்டு முனிவனால் அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. அதுல இன்னொன்னும் சொல்லலாம். என்னன்னா சாந்தையத்தானே இப்ப தசரதனின் மகளான சாந்தையத்தானே கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு கலைக்கோட்டு முனிவன். அதனால சாந்தையின் கணவன் சாந்தன் அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். ஸ்ருதியே நிகர் கோமுனிக்கு அப்படின்னா ஸ்ருதி அப்படின்னா வேதத்தை குறிக்கும். நம்ம போன பாட்டிலேயே அருமறை வடிவு போன்று ஒளிர் விசிட்டனும் அப்படின்னு தானே அடை கொடுத்திருந்தாரு கம்பர். அதாவது வேதமே வடிவானவன் அப்படின்னு. அதே மாதிரிதான் இங்கேயும் ஸ்ருதியே நிகர் கோமுனிக்கு அப்படின்னு சொல்றாரு. பொதுவாகவே ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, மனிதனால் இயற்றப்பெற்று அது வழி வழியாக இது குரு அவருடைய சிஷ்யனுக்கு சொல்லி, சிஷ்யன் அவருடைய சிஷ்யனுக்கு சொல்லி, இந்த மாதிரி குரு பரம்பரையில வழி வழியாக மனிதனால் இயற்றப்பெற்று மனத்தில் இருத்தி வருவது சாஸ்திரங்கள். அத ஸ்மிருதி, அதாவது தர்மசாஸ்திரங்கள், அத ஸ்மிருதின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் மனுஸ்மிருதி அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்மிருதிகள் எல்லாமே எப்படி சட்டங்கள் இயற்றப்பெற்று நாளடைவில் அந்த சட்டங்கள் சில மாற்றப்பட்டு அல்லது சில இது முழுவதுமாக நீக்கப்பட்டு எப்படி இப்ப இருக்கோ அந்த மாதிரி அந்த காலத்துல ரிஷிகள் எல்லாரும் ஒன்று கூடி அவர்கள் தீர்மானிப்பார்கள் எந்த ஸ்மிருதி இருக்க வேண்டும், அதுல என்ன திருத்த வேண்டும், என்ன புதிதாக இயற்ற வேண்டும், இதெல்லாம். இந்த மாதிரி ரிஷிகள் கூடின ஒரு சமயத்துலதான் மகாபாரதம் இயற்றப்பெற்று அதை மற்ற ரிஷிகளுக்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார். அப்படிதான் மகாபாரத கதையை ஆரம்பிக்கும். எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி மனிதனால் இயற்றப்பட்டது வழி வழியா வர்றது ஸ்மிருதி. இது ஓம்காரநாதம் அந்த ஒலியிலிருந்து கேட்கப்பட்டு, அது நமக்கு புரியாது வேத ஒலிகள்லாம், அந்த மாதிரி சப்தங்கள் எல்லாத்தையும் வழி வழியாக கேட்கப்பட்டது. அது ரிஷிகள் வாங்கி நமக்கு கொடுக்குறாங்க. அது அந்த மாதிரி எது கேட்கப்படுகிறதோ அதுதான் ஸ்ருதி. அதனால ஸ்மிருதிங்கிறது தர்மசாஸ்திரத்தையும் ஸ்ருதிங்கிறது வேதத்தையும் குறிக்கும். அதனால இங்க ஸ்ருதியே நிகர் கோமுனிக்கு அப்படின்னா வேதமே வடிவெடுத்தது போன்ற அப்படின்னு தான் இங்கேயும் அர்த்தம். கோமுனிக்கு அரசனை இருத்தி அப்படின்னா, அரசன்னா இந்த இடத்துல இவரு கலைக்கோட்டு முனிவனைத்தான் அரசன்னு சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து மிக தலைவன், இந்த இடத்துல முனிவர் தலைவரை உபசரித்தான் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
கொள்கடன் ஏமுற திருத்தி அப்படின்னா, கொள்கடன் அப்படிங்கிறது அதாவது இது வந்து ஒரு வினைத்தொகை, மூன்று காலத்தையும் காமிக்குது இல்ல. இது அவர் வந்து கொள்ளத்தக்க கடமைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதாவது நான் கடன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடன்னா கடமை அப்படின்னு, காலை கடன் அப்படின்னா காலையில் நாம் செய்ய வேண்டிய வேலைகள், இறைவனை தொழுவது அப்படிங்கிறது தான் காலை கடன். அந்த இடத்துல கடன்கிறது கடமை. அந்த மாதிரி இந்த இடத்துல கொள் கடன் ஏமுற திருத்தி, இந்த இடத்துல ஏமமுற திருத்தி அப்படிங்கிறது இடை குறைந்து ஏமுற திருத்தி அப்படின்னு வருது. அந்த ஏமம் அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. இன்பம், களிப்பு, உன்மத்தம், பத்ரம், அப்புறம் திருநீரு, இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இது ரொம்ப பாதுகாப்பான, நமக்கு இன்பத்தை அளிக்க, ஏன்னா நான் எது பாதுகாப்பானதாக இருக்கிறதோ அதுதானே நமக்கு இன்பத்தை அளிக்கக்கூடியது. அதனால இந்த சொல் எல்லாமே இந்த இத்தனை பொருள் இருக்கு இதுக்கு. இது வந்து சமஸ்கிருதத்துல க்ஷேமம் எப்படி இருக்கணும்னு, நான் நல்லா க்ஷேமமா இருக்கேன் அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பா இருக்கேன், ரொம்ப இன்பமா இருக்கேன் அப்படிங்கிற பொருள். அந்த க்ஷேமங்கிற சமஸ்கிருத சொல்லேன்னு தான் நம்ம தமிழ்ல ஏமம் அப்படின்னு சொல்றோம். நம்ம கந்தசஷ்டி கவசத்துல கூட அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க அப்படின்னு வர்ற இடத்துல ஏமம் அப்படின்னா நான் ஏமத்தில் நான் நல்லா இருக்கும் போதும் நீ என்னைய காமிக்கணும், காப்பாத்தணும், உன்னுடைய வேல் எதிர்வேல் காக்க. சாமத்தில், சாமம்ங்கிறது நடு ஜாமத்துல வந்து தொந்தரவு பண்றான் அப்படிங்கிறது, அந்த ஜாமம்ங்கிறது வந்து நள்ளிரவுன்னு அர்த்தம். அப்போ நள்ளிரவுல நமக்கு துணை யாரும் இருக்க மாட்டாங்கல்ல, நம்ம மட்டும் தனியா இருக்கோம்ல. அந்த மாதிரி எனக்கு பாதுகாப்பான நிலையிலும் நீ என்னை காக்க வேண்டும், யாருமே ஆதரவற்ற நிலையிலும் நீ என்னை எப்பொழுதுமே நீ என்னை காக்கணும் அப்படிங்கறத தான் ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம இந்த பாட்டுல ஏமுற திருத்தி அப்படின்னா ஏமமுற திருத்தி. எப்ப நம்ம வந்து நமக்கு ரொம்ப இன்பமான விஷயங்களை நம்ம மனமும் வந்து ஏற்றுக்கொள்வோம்ல, அதனால இங்க ஏமுற திருத்தி அப்படின்னா நமக்கு அவர் வந்து ரொம்ப மனமும் வந்து அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் திருத்தி, திருத்தினா ரொம்ப கிளிப்தமா செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப திருத்தமாக செய்து. வேறு இணைய குசெப்பினான் அப்படின்னா பின்வருமாறு இனிமே அடுத்த பாடல்கள்ல நம்ம பார்க்க போறோம் என்னென்னலாம் தசரதன் சொன்னான் அப்படின்னு. செப்புதல்னா சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். இதுல ரெண்டு இலக்கண குறிப்பு இருக்கு. ஒண்ணு முற்று மோனை அப்படின்னு, இன்னொன்னு திசை சொல் அப்படின்னு. இது ரெண்டு இலக்கண குறிப்பையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல மோனை அப்படின்னாலே அது வந்து ஒரு எழுத்து, ஒரு ஒரு முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இரண்டாவது எழுத்து, ரெண்டு சொற்கள்ல இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்து அது எதுகை.
இது நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, இதுல நான் நிறைய, அதாவது யாப்பருங்கல விருத்தி அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் இலக்கண நூல் இருக்கு. அதுல 7 விதமான மோனைகள் இருக்கு. இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ்க்கதுவாய் மோனை, முற்று மோனை அப்படின்னு. இதெல்லாம் நம்ம முழுசா பார்க்க வேணாம். நம்ம 2 விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதாவது சீர்மோனை, அடிமோனை அப்படின்னு 2 விதமா பிரிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஔவையாருடைய பாடல், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்கம் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படிங்கிற பாட்டுல பாலும் பாகும் பருப்பும் அப்படின்னு முதல் எழுத்து பா ப அந்த பகர வர்க்கத்திலேயே வருது இல்ல. இந்த மாதிரி ஒரே அடியில வருது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை அப்படிங்கிறது ஒரு அடி. அந்த ஒரே அடியில இப்படி இல்ல பகர வர்க்கத்துல வருது இல்ல. இந்த மாதிரி வந்தா இது வந்து சீர்மோனை. இப்ப நம்ம போன பாட்டுல உதாரணம் சொல்லும் போது கூட கற்க கசடுக்கு சொன்னேன்ல, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு. அதுல முதல் அடியில கற்க கசடர கற்பவை கற்றபின் எல்லாமே ககரம் தானே இருக்கு, ககர சொல் தானே இருக்கு. அதனால இது வந்து சீர்மோனை. இதே அடிமோனை அப்படின்னா முதல் அடியில இருக்கக்கூடிய முதல் சொல்லுல இருக்கக்கூடிய முதல் எழுத்தும், ரெண்டாவது அடியில இருக்கக்கூடிய முதல் சொல்லுல இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் ஒன்றா இருந்தா அது அடிமோனை. இப்போ உதாரணத்துக்கு திருக்குறள்ல மக்கட்பேறு அப்படிங்கிற அதிகாரத்துல 3வது குறள்ல தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும், தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும் அப்படிங்கிற குறள்ல தம் பொருள் அப்படின்றது முதல் சொல், முதல் அடியில. ரெண்டாவது அடியில தம் தம் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல இதுல வந்து முதல் சொல்லும் ஒன்று இருக்கு, இரண்டாவது சொல்லும் ஒன்று இருக்கு, மோனையும் ஒன்னா இருக்கு, எதுகையும் ஒன்னா இருக்கு, அது வேற விஷயம். ஆனா எதுக்கு சொல்ல வரேன், இது வந்து இந்த மாதிரி ஒன்றாக வேற வேற அடியில இருக்கக்கூடிய சொற்கள்ல ஒன்றா இருந்தா அது அடிமோனை. இதுல முற்றுமோனை அப்படின்றத நம்ம இந்த பாட்டுல இப்ப பாக்குற கம்பராமாயண பாடல்ல முற்றுமோனையா இருக்கு. அதாவது மாமணி மண்டபம் மன்னி மாசரு அப்படிங்கிறது ஒரு அடி. இந்த ஒரு அடியில மகர வர்க்கத்திலேயே மா மணி மண்டபம் மன்னி மாசரு எல்லாமே மகரத்திலேயே இருக்குல்ல, மகர வர்க்கத்திலேயே இருக்கு. அதனால இது முற்றுமோனை அப்படின்னு நம்ம சொல்றோம். இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னா, ஏதோ ரைமிங்கா இருக்கு ரைமிங்கா இருக்குன்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லிட்டு இருக்கோமே, இந்த மாதிரியான சொற்கள் எப்படியெல்லாம் எதுகை மோனையோட கூடி இருக்கு அப்படின்னா அதுலயே ஊர்பட்ட வகைகள் நம்ம தமிழ்லயும் இருக்கு. அதை விட இன்னும் சிறப்பு, மற்ற மொழிகளோட இதுல இன்னும் சிறப்பாவே இருக்கு. அதுக்காக சொல்ல வந்தேன். அடுத்தது திசை சொல். இப்ப இதுல வேறு இணைய செப்பினான், பின்வருமாறு இன்னும் பல விஷயங்கள் சொன்னான் அப்படின்னா செப்புதல் அப்படின்னா சொல்லுதல் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணணும்னு சொன்னேன்ல. அதாவது இதுல நான் பொதுவாவே இலக்கிய வகை சொற்களை நாலா பிரிப்பாங்க.
இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல் அப்படின்னு. இயற்சொல் அப்படின்னா நம்ம செந்தமிழ் நாட்டுல இருக்கக்கூடிய இயல்பாக பிறந்த சொற்கள். இப்போ உதாரணத்துக்கு மரம், நடந்தான் அப்படின்னு வர்றதெல்லாம் இதெல்லாம் இயற்சொற்கள். இதை தவிர திரிசொல். திரிசொல்னா இது வந்து கற்றவர்கள் மட்டுமே, புலவர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சொற்கள். சாதாரணமா இப்ப நம்ம பேச்சு வழக்குல அதை பயன்படுத்த மாட்டோம். உதாரணத்துக்கு கிளி, இப்ப நம்ம கிளி அப்படின்னு சொன்னா அவங்க தத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடல் அப்படின்னா புலவர்கள் ஆழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியாக இலக்கிய பயன்பாட்டு இலக்கியங்கள் கற்றவர்கள் மத்தியில் புழங்கக்கூடிய சொற்கள் இது வந்து திரி சொற்கள். இதை தவிர இதே அதாவது இந்த சொற்களே வந்து பொதுவா இப்போ உதாரணத்துக்கு தாமரை அப்படின்னா நமக்கு தாமரை தெரியும். ஆனா அதை தவிர கமலம், கஞ்சம், முண்டகம், முளரி இந்த மாதிரிலாம் நிறைய வார்த்தை இருக்குல்ல. அதே மாதிரி இப்போ சொல்லு, இப்ப சொன்னா அப்படின்னு மட்டும்தான் நம்ம பேசுவோம். பேச்சு வழக்குல நம்ம சொல்றது அவன் சொன்னான் அப்படி அப்படின்னு. ஆனா அதையே செப்பினான், உரைத்தான், மொழிந்தான், இயம்பினான் இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, இந்த மாதிரி திரிஞ்சு வர்றது திரிசொல். திசை சொல்லுங்கிறது இப்ப வேறு பாஷையில இருந்து ஆக மொத்தமாவே வேற பாஷையில இருந்து வந்தது. இப்போ உதாரணத்துக்கு உருது சொற்கள், இப்போ என்ன சொல்றது, இப்ப அசல், இனாமா வந்தது, இலாக்கா, இதெல்லாம் சலாம், சாமான், இதெல்லாம் உருது சொற்கள். அதே மாதிரி ஜன்னல், நம்ம ரொம்ப பிரபலமா நான் அடிக்கடி பயன்படுத்துற உதாரணம் வந்து ஜன்னல்னு சொல்றது. ஜன்னல்ங்கிறது நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அது ஜன்னல்ங்கிறது ஜான் இருக்கிறதுனால சம்ஸ்கிருத சொல், அதனால ஜன்னல்னு சொல்லக்கூடாது, எண்ணல்னு சொல்லணும். இதெல்லாம் அபத்தம். அதாவது ஜன்னல்ங்கிறதே போர்ச்சுகீஸ் வார்த்தை. இந்த மாதிரி அப்புறம் குஸ்தி, பாரசீக வார்த்தை, குஸ்தி போட்டான், தயாராயிரு, சுமாரா இருந்தது. இந்த சுமார், தயார், இது எல்லாமே பாரசீக சொற்கள். இந்த மாதிரி வேற திசைகள்ல இருந்து வர்றது திசை சொல். அந்த விதத்துல இங்க செப்பினான், இப்ப நம்ம திரிசொல்லுக்கும் நம்ம பார்த்தோம், செப்பினான், உரைத்தான், மொழிந்தான்னு. அதே செப்புதல் அப்படிங்கிறது தெலுங்குல இருந்து வந்ததுனால சில பேர் இதை திசை சொல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குறிப்பை தான் இங்க நம்ம பாக்குறோம். அதை தவிர நான்காவது விதம் வந்து வடசொல் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா இது சம்ஸ்கிருத சொற்கள் வந்து தமிழாக்கம் செய்வது. இது ரெண்டு விதமா செய்ய முடியும். தற்சமம், தற்பவம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. தற்சமம்னா அப்படி வட சொல்ல அப்படியே தமிழ்ல பயன்படுத்துறது. இப்ப கமலம், காரணம், என்ன காரணமா இங்க வந்தீங்க, காரணம், மேரு, இந்த மாதிரி சொற்கள்லாம் சமஸ்கிருதத்துல அப்படியே காரணம் தான், கொஞ்சம் கூட உச்சரிப்பு மாறாம, கொஞ்சம் கூட எழுத்துக்கள் மாறாம அப்படியே வர்றது. இது தற்சமம். தற்பவம் அப்படின்னா லேசா மாறி நம்மளுடைய தமிழ் இலக்கண விதிகளின்படி மாத்துறது. பங்கஜம் அப்படின்னா பங்கயம், இது பக்ஷி அப்படின்னா பட்சி அப்படின்னு சொல்றது, வருஷம் வருடம், இதெல்லாம் வட சொற்கள். இப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வட சொல்லு அப்படின்னா வடக்கே இருந்து வந்த சொல்லு, அது திசையை குறிக்கல. வடம் அப்படின்னாலே ஆலமரம்னு அர்த்தம். ஆலமரமாக படர்ந்து விரிந்து இருக்கக்கூடிய மொழி சமஸ்கிருதம், அதனாலதான் வட சொல்லுன்னு சொல்றோம். சரி, இது இப்ப நான் எதுக்கு இந்த நாலு வித்தியாசம் சொன்னேன், வட சொல், திரிசொல், திசை சொல், இயற்சொல் அப்படின்னா, இந்த இடத்துல செப்பினான் அப்படிங்கிறது சில பேர் வந்து தெலுங்கிலிருந்து வந்தது அப்படின்னு கருதுறாங்க, அதனால இது திசை சொல் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, அவர்கள் அரசவையை அடைந்து அரசருக்கு அரசன் கோமுனி அரசனை, அதாவது தலைவனான முனிவர்களில் தலைவனான கலைக்கோட்டு முனிவனை இது ஆசனத்தில் இருத்தி அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை திருத்தமாக செய்து பின்வருமாறு சொன்னான் அப்படிங்கிறது தான் இந்த கருத்து. சரி, இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மாமணி மண்டபம் மன்னி மாசரு தூமணி தவிசிடை ஸ்ருதியே நிகர் கோமுனிக்கு அரசனை இருத்தி கொள்கடன் ஏமுற திருத்தி வேறு இணைய செப்பினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.